ஹாய் எல்லாருக்கும், இன்றைக்கி வந்து நம்ம one pot ரசம் சாதம் தான் செய்ய போகிறோம். அப்படியே இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லா சில்லுன்னு கிளைமேட்டுக்கு நல்லா சுட சுட நல்லா அப்படியே இந்த க்ரீமியாக நல்லா குழைவான ரச சாதம் தொண்டைக்குள்ளே வச்சா அது பாட்டுக்கு உள்ளே போகும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மொத்தமாக ஒரு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தால் போதும். ஹை ஃப்ளேமில் உங்கள் குக்கரில் எப்படி வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா மூழ்கிற மாதிரி ஊற வச்சுக்கலாம். இப்போது கால் டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அரிசிக்கும் பருப்புக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா பொடியாகிடுச்சு. இப்போ இதுலேயே ஒரு பத்து பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இடித்த பூண்டு மிளகு சீரகத்தெல்லாம் ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா தக்காளியே இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா மசிஞ்சு சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும். ரசமும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சு. குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கலுக்கெலாம் நல்லா குழைவாக குழஞ்சி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ வாணலில் எண்ணெய் க தாளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன். இப்போ நம்ம இடித்து வச்ச மிளகு சீரகம், அப்புறம் ஒரு வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து வச்ச தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே அந்த மிளகு சீரகம் பூண்டெல்லாம் எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியில் உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக தக்காளியெல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு உடனே புளித்தண்ணி வந்து சேர்த்துடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு அரை கப் வந்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாதம் வந்து ரொம்ப குலைவாக இல்லை, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது இல்லையா, அதனால நம்ம வந்து டைவூட் பண்ணும்போது இது சரியாக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா நுர கட்டி வரணும். பாருங்கள், நுர கட்டி வந்துருச்சு, ஆனால் கொதிக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளியில் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், நல்லா புளிப்பாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து கலப்பும் போது நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் இருக்கிற சாதத்தை எடுத்து நம்ம வாணலில் சேர்த்துக்கலாம். இல்லை வாணலில் இருக்கிற ரசத்தை எடுத்து கூட குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோன்னா நம்மளோட one pot ரச சாதம் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி தான். அரிசியும் பருப்பும் வேக வச்சிட்டோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தாளிப்பு ரெடி பண்ணி ரசம் வந்து அதை ரெடி பண்ணிக்கலாம். திக்காக ரெடி பண்ணி ரெண்டும் கலந்தோன்னா அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அப்படியே நாக்கில் வச்சோன்னா அது பாட்டுக்கு உள்ளே போகும். எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால ரசத்துலேருந்து எதுவுமே வெளியே எடுத்து வைக்க முடியாது. தனியாக ரசம் தனியாக சாதம் தனியாக வச்சோன்னா ரசத்தில் இருக்கிறதெல்லாம் பிழிஞ்சு வெளியே எடுத்து வச்சுட்டு தண்ணி மாதிரி இருக்கிறத ஊற்றி சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் அந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற மழைக்கு கிளைமேட்டுக்கும் தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.